வாங்க இந்த மல்லி புதினா சாதமும் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு மல்லி புதினா சாதம் எப்படி பண்றதுங்கிறத பார்க்கலாம். இதுல ரெண்டு மல்லி இலையும் புதினா இலையும் ரெண்டுமே எடுத்து வச்சிருக்கிறேன். ரெண்டு தக்காளி அறுத்து வச்சிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் அறுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை நம்ம எடுத்துட்டு குக்கரை வச்சிடலாம். நீங்க எண்ணெயில பண்ணணும்னாலும் பண்ணலாம், அது இல்லாட்டி நெய்யில பண்ணாலும் பண்ணலாம். நான் இப்ப நெய் நெய் பாதியும் எண்ணெய் பாதியும் ஊத்திடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போதும். மிச்சம் எண்ணெய்க்கு நம்ம நம்ம காலிஃப்ளவர் பொரிச்ச எண்ணெய் இன்னும் மிச்சம் வச்சிருக்கிறேன். அந்த எண்ணெயை நான் இப்போ இதில் ஊத்துறேன் பாருங்க. பார்த்தீங்களா, அப்படி ஊத்துறேன் பாருங்க. ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். மிக்சி ஜாரில் புதினா மல்லி நல்லா சுத்தம் பண்ணி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம இப்போ பேஸ்டா அரைச்சிக்கலாம். இதை மட்டும் போட்டு பேஸ்டா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இதுல ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு ஏலக்காய் ரெண்டா பிச்சிருக்கேன் பாருங்க. ஒரு மூணு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, இதுல அரை ஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகாய். இப்போ பாருங்க வெங்காயம், பாருங்க தக்காளி. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு கிடையாது, லைட்டா வதங்கினா போதும். தக்காளி இப்போ இதுல கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இப்போ பாருங்க, நம்ம இந்த பேஸ்ட் அரைச்சிருக்கேன் பாத்தீங்களா, மல்லி இலையும் புதினா இலையும். இதோட நல்லா இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் சில்லு இருக்கு பாருங்க, தேங்காய் சில்லை போட்டு தேங்காய் ஒரு நான் ரெண்டு பத்தா எடுத்திருக்கேன். உங்க தேவைக்கு நீங்க எடுத்துக்கலாம். நிறைய போட்டாலும் நல்லா டேஸ்டா இருக்கும். அதனால நான் கம்மியா தான் போட்டிருக்கேன். இப்போ இப்போ பாருங்க, நம்மளுக்கு தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன் நான். இதே எனக்கு இந்த இந்த காரமே எங்களுக்கு கொஞ்சம் போதுமானதாக தான் இருக்கும். அதனால நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் வத்தல் பொடி கம்மியாக போட்டுக்கிருவேன், அதனால நான் இதை ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு பாருங்க, நமக்கு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. நல்லா எல்லா இடமும் நல்லா ஒன்னோட வதக்கி விடணும். இப்போ நம்ம மல்லி புதினா அடிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டுடலாம். இதோட தேங்காய் சில்லையும் போட்டு, தேங்காய் சில் போட்டு ரொம்ப அடிக்கக்கூடாது, சும்மா ஒரு சுத்து மட்டும் விட்டு எடுத்துட்டோம்னா அந்த தேங்காய் சில் நம்ம கடிபடும் பொழுது நல்ல டேஸ்ட் இருக்கும். நம்ம தேங்காய் சில் வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பட்டாணி போட்டுக்கலாம், அந்த மாதிரி இது ஏதாவது காய்கறிகள் போட்டுக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்டாக தான் இருக்கும். இது நல்லா போட்டுட்டு இதுல நல்லா தண்ணி ஊற்றி நம்ம கலந்து வச்சுக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றும் பொழுது இந்த தண்ணியிலேயே கூட நம்ம ஊற்றிக்கலாம். இப்ப பாருங்க, நமக்கு மல்லி புதினா லைட்டா வதக்கியாச்சு. ரொம்ப வதக்க வேண்டாம், பச்சை வாசம் இருக்கணும். அதுல கொஞ்சம் மஞ்சள் தூள், காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன். இந்த அளவுக்கு காரம் போதும். நான் ஏற்கனவே இஞ்சி பூண்டு நிறைய போட்டதுனால காரம் அதிகம் வேண்டாம். இது போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நான் அரிசி நனைய வச்சிருக்கிறேன். இந்த அரிசியே இதில் போட்டுடலாம். ஃபஸ்ட் தண்ணி ஊற்றிடலாம். அரிசி நான் ஊற வச்சிருக்கிறேன். நான் சாதாரண அரிசி தான் நான் எடுத்திருக்கேன், அதனால இதை ஊற வச்சிருக்கிறேன். இதையே போட்டுடலாம். நான் பாருங்க ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இன்னொரு டம்ளர், எப்பயுமே நான் அஞ்சு டம்ளர் அந்த மாதிரி ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை அந்த அளவுக்கு தான் வைப்பேன். ஒவ்வொரு அரிசியை பொறுத்து இருக்குது. நான் இப்போ அஞ்சு டம்ளர் வச்சிருக்கிறேன். இது கொஞ்சம் கொதி வரவும் இதுக்கு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போட்டிருக்கேன் நான். ஒரு சின்ன வெல்லம், எப்பயும் மல்லி புதினா அந்த இதுக்கெல்லாம் வெல்லம் போடு அந்த பழக்கம் இருக்கு, அதனால அதை போடுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், தேவை இருந்தா போடுங்க, இல்லாட்டி வேண்டாம். இதுல ஒரு லெமன் பிழிஞ்சிடலாம். நம்ம கொஞ்சம் கொதிக்கிட்ட கொதி வந்ததுக்கு அப்புறம் லெமன் பிழியலாம். இப்ப பாருங்க, நான் லெமன் பிழிஞ்சிடலாம்.
இதை நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். பாருங்க, நான் ஒரு கடாயை வச்சிருக்கிறேன். அதில் பாருங்க எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். கடுகு, உளுந்து. இது வந்து எதுக்கு தெரியுமா? அதுக்கு சைடிஷ் சாப்பாட்டுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போறேன். பாருங்க, உருளைக்கிழங்க வேக வச்சு நல்லா பாருங்க பெரிய பெரிய பீஸா அறுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம பிரட்டும் பொழுது சிறுசாகி உடஞ்சி உடஞ்சி போயிடக்கூடாது, அதுக்காக பெரிய பெரிய பீஸா அறுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, சின்ன வெங்காயம். இப்ப பாருங்க, இதுல ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சுட்டு அப்படியே வதக்கிடலாம். இதுல பாருங்க பாதி உப்பு. நம்ம மீதி உருளைக்கிழங்கு போட்டதுக்கு அப்புறமா போட்டுக்கலாம். அதே மாதிரி மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன். அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் கடையில் விற்கிறதுனாலும் சரி, நீங்கள் வீட்லேயே தயார் பண்ணி வச்சிருந்தாலும் சரி, அந்த பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன். இது நல்லா இந்த எண்ணெயிலே கொஞ்சம் அப்படி வதக்கி விட்டுடலாம். அடுப்பை சிம்லேயே வச்சு செய்யணும், அப்பதான் நம்மளுக்கு இது கருகாம இருக்கும். ஈவனா ஒன்று போல நம்மளுக்கு குக்காகி வரும். இந்த வாடை வருது பாருங்க, வாடை வரவும் நம்ம உருளைக்கிழங்கு போட்டுடலாம். போட்டு லைட்டாக அப்படியே பிரட்டி விடணும். அடுப்பை சிம்ல வச்சுக்கிட்டு நம்ம இப்படி கையாலையும் கூட இப்படி பரட்டி பரட்டி விடலாம். பார்த்தீங்களா, ஈஸியாக இருக்கும். இது நல்லா ஒன்று போல பிறண்டு வரும். நல்லா பிரட்டிடலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா அதை பிரட்டி விடலாம். நல்லா கீழே வந்து இது நான்ஸ்டிக்காக இருந்துச்சுன்னா பிடிக்காது உங்களுக்கு. நான்ஸ்டிக் இல்லைன்னா கீழே பிடிச்சிரும். அதனால சிம்லேயே வச்சு நல்லா அப்படி பிரட்டி விடுங்க.
இது உடையாம இருக்கணும், அப்பதான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இதுல நம்ம மல்லி இலை போட்டுடலாம். பாருங்க, நம்மளுக்கு சூப்பரான சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு சூப்பரான மல்லி புதினா சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. பாத்தீங்களா, சூப்பரா இருக்கும். இது நீங்க உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க. Thank you, bye.